மக்களே, இது விழுப்புரம் மாவட்டம் பானாம்பட்டி ஏரி. இந்த இது வந்து ஒரு நூறு அடி கலுங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கலுங்குல வந்து கட்டையை உடச்சி யாரையோ விட்டுக்கிறாங்க. இந்த கட்டையை உடச்சனால தண்ணி எவ்வளோ தண்ணி வெளியே போகுது. இந்த தண்ணி கட்டையை கட்டியிருந்தா இந்த நீர் வளத்துக்கு விவசாயத்துக்கும் தண்ணி பயன்படும். இப்போ இந்த தண்ணி வேஸ்ட்டாக தான் போகுதுங்க. பாருங்க, எவ்வளோ தூரம் கட்டை உடச்சிக்கிறாங்க பாருங்க. ஓகே, இந்த கட்டை பாரு, இந்த அளவுக்கு இதை உடச்சி விட்டுக்கிறாங்க. இதனால தண்ணி வேஸ்ட்டாக கீழே தான் போயினுக்குது. இந்த கட்டை நின்றுந்தால் தண்ணி இவ்வளோ தண்ணி வெளியே போகாது. எவ்வளோ தண்ணி வெளியே போகுது பாருங்க. இது இங்கே பாருங்க, இந்த கட்டை ஃபுல்லாக உடச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு தண்ணி போய்க்கினுக்குது. இது பானாம்பட்டி ஏரி எந்த அளவுக்கு பாருங்க, தண்ணி கொள்ள அளவுக்கு எவ்வளோ தண்ணி இதெல்லாம் அந்த அளவுக்கு போய் தண்ணி வேஸ்ட்டாக. ஏன்னா இந்த கட்டை யார் தான் உடச்சான்னு தெரியல, இந்த அளவுக்கு போய்க்கினுக்குது தண்ணி. வணக்கம் நண்பர்களே. மக்களே, இது விழுப்புரம் மாவட்டம் பானாம்பட்டி ஏரி. இந்த இது வந்து ஒரு நூறு அடி கலுங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கலுங்குல வந்து கட்டையை உடச்சி யாரையோ விட்டுக்கிறாங்க. இந்த கட்டையை உடச்சனால தண்ணி எவ்வளோ தண்ணி வெளியே போகுது. இந்த தண்ணி கட்டை கட்டியிருந்தா இந்த நீர் வளத்துக்கு விவசாயத்துக்கும் தண்ணி பயன்படும். இப்போ இந்த தண்ணி வேஸ்ட்டாக தான் போகுதுங்க. பாருங்க, எவ்வளோ தூரம் கட்டை உடச்சிக்கிறாங்க பாருங்க. ஓகே, இந்த கட்டை பாரு, இந்த அளவுக்கு இதை உடச்சி விட்டுக்கிறாங்க. இதனால தண்ணி வேஸ்ட்டாக கீழே தான் போயினுக்குது. இந்த கட்டை நின்றுந்தால் தண்ணி இவ்வளோ தண்ணி வெளியே போகாது. எவ்வளோ தண்ணி வெளியே போகுது பாருங்க. இது இங்கே பாருங்க, இந்த கட்டை ஃபுல்லாக உடச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு தண்ணி போய்க்கினுக்குது. இது பானாம்பட்டி ஏரி எந்த அளவுக்கு பாருங்க, தண்ணி கொள்ள அளவுக்கு எவ்வளோ தண்ணி இதெல்லாம் அந்த அளவுக்கு போய் தண்ணி வேஸ்ட்டாக. ஏன்னா இந்த கட்டை யார் தான் உடச்சான்னு தெரியல, இந்த அளவுக்கு போய்க்கினுக்குது தண்ணி. வணக்கம் நண்பர்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samuga urimai news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.